மைக் ஆன் பண்ணுங்கடா, சத்தம்.
ஏதோ ஓட்டு.
இது இப்ப என்ன வேலை நடக்குதுன்னு சொன்னா, ஞானவேர் ஆலயத்தின் சங்காபிஷேகத்துக்கு என்ன பேருடா இதுக்கு? யாகசாலை வந்து வாழை கரும்பு பெண்ணத்தால வந்து சோடிக்கப்பட்டு கொண்டிருக்குது. நாளைக்கு வாங்கோ, எல்லாரும் வந்து பாருங்க, உங்களுக்கு சங்காபிஷேகம் என்ன நடக்குதுன்னு. 1008 சங்கில் நடக்குது சங்காபிஷேகம். பாருங்க, கொஞ்சம் சங்கம் அடிக்கிறதையும் பாருங்க, உங்களோட கோவில் என்ன மாதிரி அலங்கரிக்கப்பட்டிருக்குண்டு. இதுதான் 1008 சங்கம் அடுக்கி இருக்குது. 45 கும்பம் வச்சு கிடக்காங்க. குமக்களெல்லாம் அப்படிதான் வைக்கிறது. ஏதோ
முடிச்சு விட்டாங்க.
உபயாரையும் காட்ட தானே வேணும் என்ன? இதை முடிப்பா, முடிப்பாமடா.
நீ அதில் நீ பாரு இருந்தியடா கொஞ்சம். அதுக்கு யோசனை பண்ண. சரி, அது மடிச்சாங்கடா விடு. என்ன?
கோயில்ல நாளைக்கு சங்காபிஷேகம்.
டேய்.
மேளம். மைக் ஆன் பண்ணுங்கடா, சத்தம் கேட்கலடா.
வர வர, நான் தான் மைக்.
நாதஸ்வரத்தை ஊதண்டா.
அடுத்தா நீ ஐயோ.
நாதஸ்வரத்தை ஊதுங்கண்டா. காத்தி ஊது.
இல்ல, கத்தி பேச என்ன பேச வச்சுக்க பேசுவோம்.
இங்க நாதஸ்வரம் காண இல்ல.
நீ கட்டிலடா மேல.
ராகம் காவேரி.
அதாவது பொட்டை கட்டு கட்டாமல் ஆம்பளை கட்டு கட்டுறதா சூம் பண்ணி எடுங்க. கிட்ட வாங்க.
இதை கட்டுற, அது இல்லை வடிவாடண்டா. என்ன கேமரா?
பொத்தா ஒரு நாளைக்கு பொத்து. ஏன் இப்படி தள்ளுற?
இப்பொழுது இவர் கட்டிப்பிடித்த நிலையில் பைரவரின் முன்னால் நின்று கொண்டிருக்கிறார். அவர் வாய்க்குள் போட்டு அரைத்துக் கொண்டிருக்கிறார். இரண்டு பேரும் ஏதோ ஓட்டங்கள்.